அது சரி, பல்லாங்குழி ஆடுறதுக்கு தயாராயிட்டீங்க போல இருக்கு. எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து விளையாடுறேன், அன்னைக்கு தான் எனக்கு லீவு.
பொறுமையே இல்லையா உனக்கு?
எருமை இருந்தது வித்துட்டேன்.
என்ன சொல்ற?
எருமை
எருமை இல்ல, பொறுமை பொறுமை.
அத நான் வளர்க்கல.
கடவுள் நம்பிக்கையும் வழக்கல, பொறுமையும் இல்ல. எப்படி ஊர்ல அகால மரணம் ஏற்படாம இருக்கும்?
என்னோட சித்தி தூக்கு போட்டு செத்ததை சொல்றாரு. நான் சொன்னது சரிதானே?
அது இல்ல, யானை மிதிச்சு கொன்னது இல்ல, அது வேணும்னு செஞ்சதுதான்.
யார் யானை பாக்கனா?
வல்லப்பா கொஞ்சம் வாய மூடு.
அந்த எருமையை முதல்ல வாய மூட சொல்லு. ஜானு உட்காரு.
டேய் என்னடா அது?
அது செத்தி
போயிடாத, இவனுங்க கூட பெரிய தொல்லையா போச்சு.
உற்சவத்தை தடுத்துட்டாங்க.
யாரு?
சாட்சாத் அந்த அம்மன் தான்.
அப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா?
நீ நாத்திகன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ஏய் ஏய், வாடா வாடா, இங்க இங்க உட்காரு.
இங்க இல்ல, அப்படி உட்காரு. இனிமேலும் உற்சவங்கள் தடங்களாகும், மரணம் சம்பவிக்கும்.
தாயே,
சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு கோவிலுக்குள்ள விஷம் குடிச்சு செத்துட்டால.
அதோட ஃபுல் டீடைல்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு. எஸ் எனக்கு ஃப்ரெண்ட்.
ஜாதி விட்டு ஜாதி காதலிச்சதுனால அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டா.
அந்த டீடைல்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு.
நீ கொஞ்சம் சும்மா இரு.
அவ இறந்து பல வருஷம் ஆகுது. அந்த டீடைல்ஸ் வேணா நான் உங்களுக்கு வாங்கி தரேன், போதுமா? என்ன சொல்ற?
அந்த பொண்ணு செத்ததால சாபம் 7 தலைமுறைக்கு தொடரும்.
எத்தனை?
7.
1 2. அப்ப நான் இல்ல, நான் 8ஆம் பிறப்பு.
நீ பேசாம இரு. என்ன பரிகாரம்னு சொல்லுங்களேன்.
இப்ப சொல்றேன். சுக்ரன் ராகு.
டேய் நீ இல்ல, அவரு சொல்லிட்டோம்.
பரிகாரம் பண்ணி கிராமத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு வழியும் இல்ல. இருந்தாலும் ஒருத்தர் வருவார், இந்த கிராமத்தை ரட்சிப்பார்.
பச்சை சட்டை போட்டிருப்பாரா?
இல்ல.
சிவப்பு?
எதுக்கு?
சிவப்பு சட்டை என் வீட்டுல இருக்கு.
ஐயோ பச்சை சிவப்பெல்லாம் இல்லடா.
அப்போ உன்ன மாதிரி சட்டை போடாத சொட்ட தலையா இருப்பான்.
அந்த ரட்சகன் வந்து இந்த கிராமத்தை காப்பாத்துவார். அப்போ இந்த கிராமம் பசுமையா மாறும். ஈஸ்வரா
வந்து நல்லா புடுங்குவான். ரட்சகன் வருவானா, வெங்காயத்துல வருவான். நம்ம ஊருக்கு பொண்ணும் பொருளும் வாரி கொடுக்கறதுக்காக வேணா வேர்ல்டு பேங்கா?
சொன்னவரே ஜோசியத்துல சிங்கா தெரியுமா?
இனிமேல அவர் அசிங்கம் தான்.
அப்ப திருவிழாவை நிறுத்துனது அம்மன் தானே.
மூடுறா வெங்காயம். யானை காதுல எறும்பு போய் மதம் பிடிச்சது, காத்தடிச்சு விளக்கணைஞ்சது.
அவ்வளவுதான் விஷயமா? ஆறு வேலையப்ப இந்த வல்ல பண்ண.
சரி சரி, நீங்க வேலையை பாருங்க.
ஆமா வேலை பாருங்க.
ரகவா அங்கேயே நான் வரேன்.
கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேனே.
மாமா, இத தலையில தூக்கி வைக்கிறீங்களா?
உனக்கு தூக்கி வைக்காம நான் வேற யாருக்கு தூக்கி வைப்பேன்? இதை விட எனக்கு என்ன வேலை?
வரேன் மாமா.
ஏண்டா சட்டி dhamayanthi வரலையா?
அந்த சட்டியோட மட்டும் விளையாட வேண்டாம், அது உடையாத கொதிக்கிற சட்டி.
சட்டிய மட்டும் இல்ல, அவளோட பானையே உடைப்பேன்.
சரி வருமோ?
நீ வேணா பாரு, இன்னும் கொஞ்ச நாளா அவளை என் உள்ளங்கையில வச்சு தூக்கி தூக்கி போட்டு உன் மாமியார போய் கேளு.
தூக்கி தூக்கி போட்டு அது சரி, நான் போய் கேட்டு வந்துடுறேன்.
சரி வருமோ? அதுதான் சரியா வரும்.
ராகவா,
என்ன?
நான் ஒரு ஸ்கெட்ச் போட போறேன். நீ இங்கே இரு.
எதுக்காக?
உன்னை என்னோட பார்த்தா நானும் குளிக்கலைன்னு நினைப்பாங்க. மன்னிச்சுக்கோ dhamayanthi, நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எனக்கு தான் நேரம் ஆயிடுச்சு.
இதத்தான் மன பொருத்தம்னு சொல்றது. உண்மையை சொல்லு dhamayanthi, தனியா வாழ்ற உனக்கு ஒரு ஆண்துணை வேணும்னு ஆசை இல்லையா? dhamayanthi, எல்லா ஆசைகளையும் மனசுல பூட்டி வச்சு உடையாத சட்டி போல இருக்கிற உன் சரீரத்துல ஒரு ஆணோட ஸ்பரிசம் வேணும்னு உனக்கு ஆசை இல்லையா? படபடக்கிற உன் இதயத்துக்குள்ள இந்த வல்லப்பனை சொந்தமாக்கணும்னு நீ நினைக்கிறது என் மனசுக்கு புரியுது dhamayanthi. சட்டி ஓட்டை ஆயிடுச்சு, ஓட்டைக்குள்ளேயும் நல்லா இருக்க. உன் ஞாபகம் அந்த சட்டியை வச்சுக்கிறேன். சட்டி சுட்டதடா கை விட்ட.
வல்லப்பண்ண கெச்சு என்னாச்சு?
ஸ்கெட்சில் மை தேர்ந்து போச்சுடா.
பாத்துட்டு தானே இருந்தேன். சட்டி ஏன் உடந்துச்சு? தொட்டு ரசிக்கணும்னு நினைச்சா இப்படித்தான், பார்த்து ரசிக்கிறதோட நிறுத்திக்கணும், இல்லைன்னா இப்படிதான் உடஞ்சிரும்.
போடா முண்டம்,
ஏய், என்ன சொன்ன?
போடா முண்டம்னு சொன்னேன்.
அந்த மரியாதை இருக்கட்டும், வரட்டுமா?
எவ்வளவு காலத்துக்கு தான் என் பொண்ணு கஷ்டப்படுமோ? உனக்கு கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல வரனை பார்க்கணும்.
என்ன நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க பாட்டி.
உன் வேதனைய வெளிக்காட்டாம எங்களுக்காக நீ உழைக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. தெய்வமே, எங்க ஊருக்கு ஒரு ரட்சகனை அனுப்பி வைக்கணும். அப்பதான் இந்த ஊருக்கும் என் பொண்ணுக்கும் நல்லது நடக்கும். ஸ்ரீதேவி, ஏமா இவ்வளவு நேரம்?
பாட்டிமா, அது வந்து நான்
குளிக்க போனா குளிச்சமா வந்தமான்னு இருக்கணும். சாமிக்கு விளக்கு ஏத்தணும்னு உனக்கு ஞாபகம் இல்லையா? சரி சரி, உள்ள போ.
ம்.
1 2 தா தி. ம் ம். ஆஹா, அப்படி இல்ல. தாளம் தவறடிச்சு நான் வாசிக்கிறத கவனி.
தா தி கிருதகிருதோம் தி கிருதகிருதோம் கிருதகிருதோம் கு தத்தி தரிக தத்தி தரிக தத்தி தரிக தா தி கிருதகிருதோம் தி கிருதகிருதோம் கிருதகிருதோம் கு தத்தி தரிக தத்தி தரிக தத்தி தரிக தா தி கிருதகிருதோம் தி கிருதகிருதோம் கிருதகிருதோம் கு தத்தி தரிக தத்தி தரிக தா.
ஒன்னும் கவலைப்படாத, அப்பா உனக்கு எல்லாம் கத்துக் கொடுக்கறேன், சரியா?
காவிய காதல் கவிதையில் சொன்னாய், அடடா சிலையானே. கண் பேசும் உன் பார்வையில் நாளும் நானே காதல் பயிர் வளர்த்தேன் அன்பே. வரைமுறையில் சுகமினி நாளுமே. காவிய காதல் கவிதையில் சொன்னாய், அடடா சிலையானே. கண் பேசும் உன் பார்வையில் நாளும் நானே காதல் பயிர் வளர்த்தேன் அன்பே. வரைமுறையில் சுகமினி நாளுமே.
என் தேகமெங்கும் நீ ஆள வேண்டும், உன் கேசம் நானும் முகர்ந்திட வேண்டும். என் தேகமெங்கும் நீ ஆள வேண்டும், உன் கேசம் நானும் முகர்ந்திட வேண்டும். தேடலில் இதுதான் புது சுகங்கள், ஆனந்த தாண்டவம் தான் தொடரும். தேடலில் இதுதான் புது சுகங்கள், ஆனந்த தாண்டவம் தான் தொடரும். காவிய காதல் கவிதையில் சொன்னாய், அடடா சிலையானே. கண் பேசும் உன் பார்வையில் நாளும் நானே, காதல் பயிர் வளர்த்தேன் அன்பே. வரைமுறையில் சுகமினி நாளுமே. ஈரேழு ஜென்மங்களினியும் வேண்டும், உயிரில் கலந்தே வாழ்ந்திடவே. முத்தங்கள் எல்லாம் சந்தங்கள் பாடிட, இன்பங்கள் இணைந்தே வாழ்ந்திடுவோம். காவிய காதல் கவிதையில் சொன்னாய், அடடா சிலையானே. கண் பேசும் உன் பார்வையில் நாளும் நானே, காதல் பயிர் வளர்த்தேன் அன்பே. வரைமுறையில சுகமினி நாளுமே.
தாயே பராசக்தி,
பாட்டி என்னாச்சு? எதுக்காக இப்படி கத்துனீங்க?
இந்த கிராமமே அழிய போகுது, நம்ம குலம் அழிய போகுது.
பாட்டி, நடு ராத்திரியில ஏன் வளர்றீங்க?
நான் கனவுல பார்த்ததை தான் சொல்றேன். தெய்வத்தோட கோபம் இன்னும் அடங்கவே இல்லை.
எல்லாம் சரியாயிடும், பேசாம படுங்க.
ஈஸ்வரா, எங்களை காப்பாத்துற ரட்சகனை சீக்கிரம் இங்க அனுப்பு.
டேய் ஓடாத, டேய் ஓடாதடா, நில்றா, டேய் ஓடாத, டேய் ஓடாத, நில்லு, சொன்னா கேளு.
ஹரி ஹரி, ஏய் ஓடாத நில்லு, சொன்னா கேளு நில்லு.
டேய் ஏய் மூச்சு வாங்குதுடா, டேய் ஓடாத, டேய் நில்றா, டேய்
ஏய் நில்றா, ஏய் சொன்னா கேளுடா நில்றா.
ஏய் ஏய் நில்றா, டேய் ஓடாத ஓடாத, சொன்னா கேளு. எங்க போனாலும் விட மாட்டேன் உன்னைய. டேய் ஓடாத.
நில்லு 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 நில்லு.
அவன் முன்னால போய் மறைஞ்சிட்டா.
அப்ப பின்னால போலாமா?
உங்க அஜாக்கிரதையால அந்த கைதி தப்பிச்சிட்டான். அவனை கண்டுபிடிச்சு கொண்டு வரலைன்னா உங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பா சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்.
எஸ் சார், நீ கொஞ்சம் இப்படி வா, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்.
எஸ் சார்.
இப்படி நில்லு. இதை தாண்டினா தான் கொடவலூர் கிராமம். அங்க கொஞ்சம் பேர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல போனா நம்மளை கட்டாயம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப நாம வேஷம் மாத்துறது தான் நல்லது.
அது நல்ல ஐடியா.
ராகவா, நான் ஸ்டடியா இருக்கேன்.
சரி, நான் பிடிக்கல.
என்ன பிடிக்காதடா.
அது அது முள்ளு இல்ல, மணல்.
என்னடா கீழே முள்ளா இருக்கு? யாருடா மேல இருந்து டார்ச் அடிக்கிறது?
டார்ச் இல்ல, சந்திரன் சந்த மாமா. சரி, காலையில பார்க்கலாம். Good night.
Good night.
அடியே ஏண்டி,
என்னடா கூப்பிட்டியா?
அடியே அடியே.
ராகவா, வீடு மாறி வந்துட்டாவா?
இதுதான் என் வீடு.
அப்ப அந்த பொண்ணு யாரு?
அது என் பொண்டாட்டி.
எனக்கு சொல்லவே இல்லை.
இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் சொல்லல. ஏய் நீ உள்ளே போடி.
பொண்ணுங்களை திட்டுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
சாரி.
ராகவா, நான் ஒரு விஷயத்தை மறந்துட்டேன்.
என்ன
சூளையில ஆள் இல்ல, நீ போய் அங்க காவல் இருக்கணும்.
எப்போ?
இப்பவேதான்.
இப்பவே வா.
போடா பண்ணி, போடா பண்ணி.
என்ன சொன்ன? இப்படி மரியாதையா சொன்னா தானே இந்த ராகவன் கேட்பான் போவான். கொஞ்சம் தள்ளு.
நீ என்னடா யோசிக்கிற? எனக்கு மனசாட்சி இல்லைன்னு நினைக்கிறியா? மகாபாரதத்துல கர்ணன்டா, மனசை திறந்து பாருடா. நீ என் சூளைக்கு காவல் இருக்கும் போது நான் உன் வீட்டுக்கு காவல் இருப்பேன்டா. வல்லப்பனுக்கு பெரிய மனசு இருக்குன்னு நீ புரிஞ்சுக்கணும்டா.
சாரி வல்லப்பண்ணா. பாத்தியாடி வல்லப்பண்ணனோட விசால மனச புரிஞ்சு போச்சு.
புரிஞ்சு போச்சுல உனக்கு? புரிஞ்சிருச்சாடா?
வல்லப்பண்ணனோட மனசு நல்லா புரிஞ்சு போச்சு. இத நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
அது போதும்டா எனக்கு.
போயிட்டு வர வல்ல.
நீ தைரியமா போறாகவா, உன் பொண்டாட்டிய நான் நல்லா பாத்துக்குவேன்.
பண்ணா அதனாலதான் நான் போறேன்.
நீ கஷ்டப்பட்டு காலையில எந்திரிச்சு வந்துடாத, நான் கொண்டு வரேன்டா.
அப்ப டீ குடிக்கிறது எப்படி? சக்கரை போட வேணாம். அப்ப சரி, காலையில பார்க்கலாம்.
சீக்கிரமா வரக்கூடாது.
டீ ஆறாம கொண்டு வரணும்.
நம்ம சவுண்டு எக்கோ ஆகுது. என்ன பண்ண ஆத்தா, பாம்பு வந்துருச்சு. பாம்பு மாயமாயிடுச்சு. ஒருவேளை பேயா இருக்குமா? யாருடா அது? யாருடா? பாம்பா இல்ல பேயா? என்ன பயமுறுத்தாதீங்க, எனக்கு ஒன் பாத்திரம் லுங்கியில வந்துருச்சு. யாரு இவன் தமயந்தி வீட்டுக்கு போறான்? தமயந்தியும் தப்பா போறாளோ?